ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி என்ன எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். ஜெயச்சந்திரன் தான் போயிருந்தோம். போனாக்கில் ஷாப்பிங் பண்ணுறோமோ இல்லையோ ஃபஸ்ட்டு சாப்பிட்றது. வெஜிடபிள் சப்பாத்தி வடை இது மூணுமே சேர்த்து 100 ருபீஸ் தான். ஜெயச்சந்திரன் தான் வந்திருக்கோம்.
ம்.
அம்மா இங்கே பாரு. ஏய் தங்கம்,
இந்த மாதிரிலாம் பார்க்குறியா?
வர வர.
கூப்பிடு அம்மாவை. மை சரியாகவே தெரில. ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு உங்களுக்கு. ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ம்.
அம்மாக்கு கொடுங்க. எனக்கு அம்மாக்கு இல்லை அது. இங்கே பாரு, இங்கே பாரு ஹர்ஷிகா, ஹர்ஷிகா இங்க பாரு. எப்படி இருக்கு? சூப்பர் சொல்லு. அது ஓகேப்பா. பாப்போம். 15.
இப்போ அதுதான். ஆ, அதே அதை போடு. அதில் போட்டு.
இதுக்கு
ம், இந்த கால் போடுங்க. கடிக்காமல் இருக்கான்னு பார்த்து.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? இதான் நல்லா இருக்கு, எடுத்துக்கலாம்.
ம். விளையாடுறாங்க. நீ எடுத்துக்க. எது வேணும் நீ எடுத்துக்க. அவளுக்கு அதுதான் வேணும், அதுதான் பிடிச்சிருக்கு அவளுக்கு. இல்லை, அதே எடுத்துக்க போ.
எனக்கு என்ன பிடிச்சிருக்கு?
அவளுக்கு அதான் பிடிச்சிருக்கு, அவள் தானே போட போறா.
அவ ஆசைக்கு வந்ததுக்கு அப்புறம் போட்டுக்கிட்டுமே.
அதெல்லாம் கிடையாது, எப்போ இருந்தாலும் அவன் போகிறத அவ ஆசைக்கு போட்டுக்கணும்.
அவன் இது இது நல்லா தான் இருக்கு. ஆனா அழுக்கு அப்படின்னா அப்படியே தெரியும்.
ஒன்றும் இல்லை, அவளுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கிட்டு அவள் எடுத்துக்கு போயிட்டா.
அதான் ஹாப்பி.
இந்த அது முடிஞ்சோடனே அந்த உள்ள இருக்க பையெல்லாம் எடுத்து வெளியே போடு. ரேட் எழுதுங்க தனியாக ஒரு பேப்பர்.
சைஸ் கரெக்டாக இருக்கா?
அல்டிமேட்.
அது போதும் போதும். இது வேணுமா, இது வேணுமா? இது சொல்லு. இது வேணுமா, இது வேணுமா?
அந்த ரேட்டு மட்டும் இருக்கு.
கையில் எடுத்து கொடு ரெண்டு.
அதுக்கு நல்ல ஷூ மட்டும் எடுத்து கீழே பிராண்டாக இருக்குல்ல.